Noni fruits எப்படி நம்ம கரெக்டான மெத்தடில் யூஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்குறோம். நான் ஒரு ரிலேட்டிவ் வீட்டிலேருந்து ஒரு நோனி ஃப்ரூட் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஃப்ரூட்டோட பேரே தெரியாது. பேர் என்ன கேட்டால் நோனின்னாங்க. என்னடா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வார்த்தையாக இருக்கேன்ட்டு வீட்டில் வச்சு யூஸ் பண்ணேன். ஒரு 2 டேஸ் கழிச்சா பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் வந்துச்சு. கடுப்பில் தூக்கி வெளியில் எரிஞ்சதில் அந்த விதை சிதறி இந்த செடி முளைச்சிது. இதுதான் நோனி மரம். இது கொஞ்சம் அழுகுனதுக்கு அது காய். இப்போ இந்த நோனி மரத்தில் பார்த்திங்கன்னா அடிக்கடி சீசன் இதுக்கு ஒரு சீசனே கிடையாது. வருஷம் முழுக்க காய்க்கும். இது மஞ்சனத்தி பழம் அப்படிம்பாங்க. இது வந்து ஹைப்ரிட் டைப் இந்த நோனி ஃப்ரூட். இந்த நோனி ஃப்ரூட்டில் பார்த்திங்கன்னா அந்த பழம் பறிக்கும்போது கீழே விழாமல் நம்ம பறிக்கணும். கீழே விழுந்துடுச்சு அப்படின்னா அது வந்து எசன்ஸ் எடுக்கும்போது பிளாக் கலர் ஆகிடும். ஸோ கீழே விழாத ஃப்ரூட்டை வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஏர் டைட் பண்ணி அடைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு 2 டேஸ் விட்டிங்கன்னா எசன்ஸ் விடும். இந்த எசன்ஸை தான் நம்ம வந்து வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். இப்போது பார்த்திங்கன்னா 2 டேஸ் கழித்து அந்த எசன்ஸை வந்து ஒரு கப்பில் விட்டுட்டேன். இது கூட ஒரு கப்பு தண்ணியை விட்டுக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சுத்தமாக ஸ்மெல் இருக்காது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மெடிக்கல் ஷாப்பில் வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து இந்த மாதிரி மெத்தடில் அவங்க தயாரிக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு 5 டேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 5 to 7 days வந்து இதே மாதிரி டெய்லி நம்ம அதில் தண்ணி விடும். அந்த தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இஷ்டப்பட்டிங்கன்னா அந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ஒரு வருஷமாக அந்த ஃப்ரூட்டோட பெனிஃபிட் தெரியாமலே வேஸ்ட்டாக தூர தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் ஜூஸ் மாதிரி அடித்து குடிப்பாங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி குடிப்பாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. This is the correct method.